வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முடிந்த வரைக்கும் உங்களுக்கு தெரிந்த அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த காணொலியை அனுப்பி இந்த செய்தியை அவங்களுக்கும் தெரிகிறதுக்கு உதவியாக இருங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. மிக்க நன்றி. அருமையான காலை பொழுது. இன்னைக்கு சன்ரைஸ் பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்குது. நேற்று மாலையிலையும் நல்ல மழை கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இரவும் பார்த்தீங்கன்னா நல்ல மழை. சுற்றி பாருங்க, இதுதான் நம்ம கிராமத்திலிருந்து சுற்றி இருக்கிற இது மேகமலை மலையோட தொடர். இது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அந்த மேகங்கள்லாம் பாருங்க, மேகமாக மஞ்சு அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த பக்கம் மூணாறு, போடிமெட்டு இதெல்லாம் போகிற இடம். அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, மலை மேலேயும் மேற்கு தொடர்ச்சி மலை மேலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல மழை கிடச்சிருக்கு. தண்ணி வர்றது தெரியுது பாருங்க அழகா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்க கொடைக்கானல். அப்படியே பாருங்க, அந்த மலை அடிவாரத்தில் எவ்வளோ அழகா அந்த மஞ்சு மூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த காணொலி எடுக்கிற நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த மலைக்கு முன்னாடி என்ன நிலவரம்னு பார்த்தா கிணற்றுகளில் நிலத்தடி நீர்லாம் ரொம்ப மோசமாகி கடந்த 5 ஆண்டுகளாகவே கொரோனாக்கு அப்புறம் ஒரு நல்ல மழை கிடச்சிது. ரொம்ப ஆண்டுகளாக நிலத்தடி நீர் உயராமல் இருந்து அப்போ தான் நல்ல நிலத்தடி நீர் உயர்ந்து கிணற்றுகளில் வற்றாமல் ஒரு 5 ஆண்டுகள் இருந்தது. ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னாக்க அப்படியே நிலத்தடி நீர் ரொம்ப கீழே போய் வச்ச பயிருக்கு தண்ணி கொடுக்க முடியல. கைவிட வேண்டிய நிலை, கொஞ்சம் ஏரியா கைவிட்டாச்சு. இப்போ அந்த கோட்டம்னு சொல்லிட்டு நிலாவையும் சூரியனை சுற்றியும் இப்போ ஒரு காணொலி பார்த்தோம் இல்லைங்களா? கடந்த ஒரு வாரமாகவே நல்ல மழை. இரவு நேற்று மாலையிலையும் பேஞ்சது, காலையில் பேஞ்ச மழையில் பார்த்தீங்கன்னாக்க ஓடையில் ஓரளவுக்கு தண்ணி போயிட்டுருக்கு. இந்த கொரோனா லாக்டவுனுக்கு அப்புறமா இந்த மாதிரி தான் ஒரு 25 ஆண்டுகளுக்கு அப்புறமா நல்லா மழை கிடச்சி பக்கத்தில் தாடிச்சேரி கண்மாயெல்லாம் நிறைஞ்சு களங்கள் வழியாக பின்பக்கம் வழியாக வந்து தண்ணி வெளியே இருந்தது. ஒரு 3 நாள் இந்த ஓடையில் தண்ணி போனதுக்கப்புறம்தான் ஒரு 5 ஆண்டுகள் வந்து நிலத்தடி நீர் வற்றாமல் இருந்தது. 5 ஆண்டுகளுக்கு அப்புறமா இப்போ தான் வந்து ஓரளவுக்கு மழை கிடச்சிருக்கு. நன்றி. மழைக்கு முன் செப்டம்பர் 16 மற்றும் அக்டோபர் 6.